பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு மெனுவோட தாங்க வந்திருக்கேன். Chicken சட்டி சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு ஒரு
சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய், ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணுங்க. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதையும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி பழம், தக்காளி பழமும் நல்லா வதங்கணுங்க.
இப்போ
இப்போ மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க டூ ஃபிஃப்டி கிராம் சிக்கனை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி மூடி போட்டு வேக விட்டுறலாம்.
கடைசியாக
சிக்கன் நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வேக வச்சுருக்க ஒரு கப் ரைஸையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு ஜூஸி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே தம் போட்டு விட்டுறலாம். தம்மை உடைச்சிங்கன்னா பிரியாணியே தோந்து போயிருங்க. இந்த சட்டி சோறு ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். நிறைய மசாலாவும் தேவையில்லை, ஒரு சொட்டு நெய்யும் தேவையில்லைங்க.
எப்படி இருந்துச்சுன்னு
கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.